உடற்பு செய்தன் ஆனால் ஒருவனுக்கு எதிர்பார்க்க பி மைமா இந்த மைமா இந்த மாமேதாம

மரியாதை டேய் மரியாதை குட்ராப்பா விடு டேய் உனக்கு

ஆ சீக்கிரமா yeah. <elaborate> <explet hysterically>

ஊருடன் பகை வேறோடு கடும் எதுவா இருந்தாலும் பேசு அவன் எதுக்கு வந்தான்னு கேளு

இவ்வளவு வேகமா இந்த மாதிரி ஊரு சோறு போட்டு அழகா உங்களுக்கு கொட்டா போட்டு பனியில நினைதான் காயில பணத்தை கொடுத்து போய் வாங்கடா ராஜான்னு எந்த தொழில சொல்றாங்க சொல்லு சிரிக்கிறான் பர்ற பாடா நான் இந்த கலைதேவிய வேஷம் இந்த வேஷம் ஆமா மச்சான் ரெண்டு வார்த்தை தான் தெரி தெரி டேய்

என்ன வேலை என்ன வேலை என்ன வேலை வந்து

அவன் கூடுனத சப்ப வரமா சப்ப சப்ப வர அட்டுக்குட்டி முட்ட உடற்பயிற்சி வேண்டாம் அணிதனம் கொட்ட வர குளக்கறையில் உடற்பயிற்சி செய்வது பொருளை